சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, புதிதாக பிறந்திருக்கின்ற இந்த ஜூலை மாதத்தில் உன் வாழ்க்கையை புரட்டி போடுற ஒரு அதிசயம் நடக்கப் போகிறது. நடக்குமா நடக்குமா என்று நீ எதிர்பார்த்து காத்திக்கிட்டு இருக்கிற விஷயத்துல என்னுடைய அற்புதத்து மூலமாக நீ சற்றும் எதிர்பாராத விஷயத்தை சிறப்பாக நடத்தி கொடுக்க போகிறேன். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட மாற்றம் வரும், எப்பொழுது நடக்கும் என்றெல்லாம் யோசிக்காமல் நீ உன் கடமையை மட்டும் சரியாக தொடர்ந்து செய். நீ திட்டம் போட்டு செய்கிறது எல்லாமே சரியாக முடியும் என்று சொல்ல முடியாது. எல்லை இல்லாத ரகசியமும் பல பிரமிப்புகளும் பிரம்மாண்டங்களும் பல எதிர்பாராத திருப்பங்களாய் நிறைஞ்சதுதான் வாழ்க்கை. அதை திட்டம் போட்டு வாழ நினைத்தால் வட்டத்துக்குள்ளேயே சுற்றி சுற்றி வருவது போல ஒரு முறை நடக்கும். ஆனால் மீண்டும் மீண்டும் அதே வெற்றியை எதிர்பார்க்க முடியாது. நிம்மதியும் சந்தோஷமும் தான் தொலைந்து போகும். எதிர்பார்ப்பு எங்கிருக்கிறது? எல்லோருக்குமே இருக்கிறது தான். ஆனால் அது ஒரு முறை நடக்கும். ஒரு முறை நடக்கவில்லை என்பதற்காக மனம் சோர்ந்து போய்விடாதே. எதுவாக இருந்தாலும் உன் சாயப்பா கிட்ட ஒப்படைத்து விட்டு உன் கடமையை நம்பிக்கையோடு செய்து கொண்டிரு. உன் வாழ்க்கையில் நீ போக வேண்டிய பாதையும் உன்னிடம் வந்து சேர வேண்டிய சந்தோஷமும் உயர்வும் நிறைய இருக்கிறது. அதை யதார்த்தத்துடன் அது போகும் பாதையிலேயே நீ பயணம் செய்ய கற்றுக்கொள். நிச்சயமாக உன் பாதையில் அப்பா தென்றல் காற்றாய் வர வைக்கிறேன். உனக்கேற்ற பாதையை நீ தீர்மானிப்பதை விட்டுவிட்டு நீ அடைய வேண்டிய லட்சியத்தை நீ தெளிவாக இரு. அதை நீ அடைவதற்கான வழியை அப்பா நான் உனக்கு காட்டுவேன். நான் உனக்கு இப்போ வந்திருக்கின்ற இந்த ஜூலை மாதத்தில் நிச்சயமாக உன் வாழ்க்கையை சந்தோஷமாக மாத்துன்ற எந்த சந்தேகமும் உனக்கு வேண்டாம். நீ எதிர்பார்த்து காத்துக்கிட்டிருந்த அத்தனை விஷயங்களும் நல்லபடியாக உனக்கு வெற்றிகரமாக நான் முடித்து கொடுக்கிறேன். இந்த மாதம் உன்னுடைய சந்தோஷத்திற்கு பிறப்பிடமாக அமையப் போகிறது. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.